விஜய் அவர்களுடைய அரசியலை பற்றி ஒரு வீடியோ போடும்போது நான் கடைசியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதாவது துண்டு சீட்டு விஜய் அவர்கள்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு சில பேர் எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தாங்க, எதுக்கு துண்டு சீட்டு விஜய்னு சொல்லிங்க, அவர் துண்டு சீட்டு வச்சு படிச்சுட்டு இருக்காரு, ஒரு தெளிவான மனநிலையிலே படிக்கல, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட சில விஷயங்கள்லாம் படிச்சிருந்தா நான் ரொம்ப கவனித்தேன். அதாவது பாஜக எங்கள் அடிமைப்படுத்துவதற்கு நாங்கள் வந்து திமுகவோ அதிமுக கிடையாது, நம் டிவிகேன்னு படிச்சிருக்காரு. நாம் டிவிகேன்னு படிக்க வேண்டியதை நம் டிவிகே அப்படின்னு சொல்லி வந்து விஜய் அவர்கள் படிச்சுட்டார். அதெல்லாம் வந்து அது இதில் பார்த்து தெளிவாக பார்க்கும்போது அது கரெக்டான கோர்வையான ஒரு விஷயமா எனக்கு தெரியல. நம்மா நாமா இல்லை வந்து ஏற்றத்தோட படிக்கல அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் வந்து பார்த்தேன். ஏன்னா இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு மேடை அப்படிங்கிறது இப்போ சோசியல் மீடியா ரொம்ப சென்சிட்டிவான இடத்துல இருக்குது. அதனால ரொம்ப தெளிவாக வந்து அதுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசினா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே நான் சொன்னேன். அதை பல பேர் புரிஞ்சிக்கவே இல்லை. ப்ளஸ் அரசியல் கணக்குகள் வந்து நிறைய வந்து கொலாப்ஸ் ஆகி கிடக்குது. கண்டிப்பாக வந்து இதே லெவலில் போயிட்டு இருந்துச்சுன்னா மக்கள் நீதி மய்யம் வந்து எப்படி வந்து போய் நின்றுச்சோ அதே மாதிரி ஒரு நிலைமையில தான் விஜய் அவர்கள் போய் நிற்பார் அப்படிங்கிறதான் தவிர்க்க முடியாத ஒரு உண்மை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கமல் சாருக்கு சிஎம் ஆக மாட்டேன் அப்படின்னு அவருக்கு தெரியும். ரஜினி சாருக்கு முன்னாடி அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னு நினைச்சாரு, வந்துட்டாரு. வந்த பிறகு அவருடைய அஜெண்டா வந்து தனக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கணும். அப்போ வந்து அவர் கடன் தொல்லையெல்லாம் நிறைய இருந்தது, கடன்லாம் தாண்டி வந்துட்டாரு. அந்த இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அவர் வந்து படமும் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருச்சு. அமரன் திரைப்படம் மூலமாக நிறைய கலெக்ஷன் பார்த்தார் கடைசியாக. அதுக்கப்புறமேட்டு அவருடைய கடன் தொல்லையிலேருந்து பெரிய அளவுக்கு வந்து மீண்டு வந்துட்டார். இப்போ நல்ல ஒரு லாபகரமான இடத்து நோக்கி நகர்ந்துட்டாரு. இப்போ ராஜ்யசபா எம்பியாவும் ஆக போறாரு. அதுக்கு பிறகு அவர் மிகப்பெரிய ஒரு அவரோட லைஃப்ல ஒரு ஃபுல்ஃபில் ஆகிட்டார். அவர் என்ன நினைச்சாரோ அதை வந்து அவர் அடைஞ்சிட்டார். அவருடைய லைஃப்ல அவர் கட்சி அதை அடைஞ்சதா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் அவரோட லைஃப்பில் தேவையான விஷயங்கள் அவர் அடைஞ்சிட்டார். ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் அது எந்த விதத்துலையுமே ஒரு திருப்தியான ஒரு விஷயமே கிடையாது. கமல் சார் வந்து ஒரு அற்புதமான கலைஞர். அவர் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய அஜெண்டா. ரஜினி சார் அரசுக்குள்ள வரேன் வரலன்னு சொன்னது அவர் வரேன்னு அவரே சொல்லிட்டாரு, வரலன்னு அவரே சொல்லிட்டாரு. அதுக்கான பின்விளைவுகள், அதுக்கான விமர்சனங்கள் எல்லாத்தையும் அவர் ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கார். இது வரைக்குமே என்னதான் விமர்சனம் வச்சாலும் அதை பற்றி ஒரு கவலையே படலை. வரலின்னு சொன்னோடனே அடுத்த நாள் ஷூட்டிங் போயிட்டார், அவரோட வேலையை பார்த்துட்டு இருக்காரு. தனக்கு தனக்கு தெரிஞ்ச தொழிலில் மறுபடியும் வெற்றி அடைஞ்சிட்டார். அரசியலுக்கு வரலின்னு சொன்ன பிறகு அண்ணாத்த திரைப்படம் வந்து அந்த படம் தோல்வி அடைஞ்ச பிறகு மறுபடியும் ஜெயிலர் படம் மூலமாக மீண்டு வந்து மறுபடியும் வந்து தன்னுடைய இடத்த மறுபடியும் தக்க வச்சுட்டார். அந்த அந்த வேகம் தான் அவருடைய லைஃப்ல வந்து ஒரு பாசிட்டிவான இடத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டே இருக்கு. ஆனால் விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள முதல்ல சினிமாக்குள்ள வந்து ஒரு டைம் வந்து இப்போ ஒரு தெளிவான ஒரு விஷயம், விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் சில பேருக்கு இந்த கதையெல்லாம் தெரியாது. தொடர்ந்து ஒரு ஆறு படம் வந்து விஜய் அவர்கள் வந்து ஃபெயிலியர் சந்திச்சார். இந்த ஆதி, வில்லு இந்த மாதிரிலாம் ஒரு டைம் இருக்குல்ல, அந்த டைமில் ஒரு ஆறு படங்கள் வந்து பெரிய ஃபெயிலியர் சந்திச்சார். அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் தவிச்சார். அப்போ ரொம்ப பெரிய பின்னடைவு. அப்போ அதுலேருந்து மீண்டு வரதுக்கு ஒரே ஒரு வழியாக இருந்த படம் தான் வந்து துப்பாக்கி அப்படிங்கிற படம் தான் அவரை வந்து மறுபடியும் மறு உருவாக்கம் பண்ணி உள்ளுக்குள்ள கொண்டு வருது. கத்தி திரைப்படம் மறுபடியும் கொண்டு வருது. அப்போ என்ன பண்ணாங்க, அந்த ஆறு படம் ஃபெயிலியர் ஆகும்போது பத்திரிகைகளை வந்து கண்ட மேனி எழுதினாங்க. அந்த குருவி படம்லாம் வந்தப்பெல்லாம் குருவி, காக்கா, கீ காக்கா, பூச்சி கீச்சி, தேலு கீழுன்னு என்னென்னமோ உட்காந்து அந்த போட்டோலாம் போட்டாங்க. முத முதல்ல சோசியல் மீடியாவில் மிக அதிகமாக விமர்சிக்கப்பட்ட ஒரு நடிகராக விஜய் அவர்கள் அப்போ இருந்தார். இது நெகட்டிவான ஒரு விஷயத்துக்காக சொல்லலை, இது வந்து ஒரு ஹிஸ்ட்ரி. ஏன் வந்து விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க பழைய ஃபேன்ஸ் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அந்த டைமில் வந்து மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு விமர்சனத்தை வந்து அப்போ கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி என்னங்க பூச்சி பேர்லாம் வச்சுருக்காங்க, விலங்கு பேர்லாம் வச்சு வந்து படம் நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கிடந்தாங்க. அப்புறம் சிங்கம் படம் வந்து வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு எல்லாம் கொஞ்சம் ஆஃப் ஆனாங்கன்னு வைங்க. ஆனால் விமர்சனம் அந்த கார்ட்டூன்லாம் போட்டு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில், ஆர்குட்டு காலத்துலேருந்தே. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து அவர் மீண்டு வரத்துக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சாங்க. என்னென்னா, சரி நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு அஜெண்டா வந்து சோசியல் மீடியாவில் உருவாக்கணும் அப்படின்னு சோசியல் மீடியாவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து விஜய் அவர்களுடைய மன்றத்துலேருந்து முதல்ல கொடுக்கப்பட்டுச்சு. ஆரம்பத்தில் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார் தான் அதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் அவர் வெளியே வந்த பிறகு அப்புறமேட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அதெல்லாம் பண்ணார். அது என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ இந்த ஆன்லைனுக்குள்ளே இருக்கிற உலகம் மட்டும்தான் அந்த ரசிகர்களை ஒரு பாசிட்டிவான இடத்த நோக்கி கொண்டு வந்து வச்சிருக்கோம். இப்போ ஆன்லைன் அஜெண்டா மட்டும்தான் உண்மை அப்படிங்கிறத நம்ப வைக்கணும் அப்படின்னு அவங்க துடிக்கிறாங்கல்ல, அதுதான் ஒரு பெரிய வந்து நெகட்டிவான இடமா நகர்ந்து போயிடுச்சு. சினிமாவோட வெற்றிக்கு கூட அது ஓரளவுக்கு பயன்படும், ஆனால் அரசியலில் அது வந்து பெரிய இடத்தை நோக்கி நகர்த்தாது அப்படிங்கிறத விஜய் அவருடைய ரசிகர்கள் உணர்வதே இல்லை. ஆன்லைனுக்குள்ளே இப்போ எப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஆறு கோடி ஓட்டு இருக்குன்னு வைங்க. அந்த ஆறு கோடி ஓட்டுமே ஆன்லைனுக்குள்ளே இருக்கவங்க தான் அந்த ஆறு கோடி ஓட்டு போட போகிறாங்க. அப்போது விஜய் சாரோட ஒரு பேச்சு வந்து வருது ஆன்லைன்லனா அதில் வந்து அந்த நாலு கோடி பேர் அஞ்சு கோடி பேர் அதை வந்து நேரடியாக பார்க்குறாங்க. அப்படிங்கிற சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த ஆன்லைனுக்குள்ளே பண்ணுகின்ற வித்தைகள் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதுக்குள்ளே ஏற்கனவே இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் ஆன்லைனுக்குள்ள ஆல்ரெடி குட்டி போட்டு பெருசாக வந்து வளர்ந்துருப்பாங்க. எழுபது வருஷமாக பேப்பர் மீடியம்லேருந்து டிவி மீடியம்லேருந்து சினிமா மீடியம்லேருந்து எல்லா மீடியம்லேயும் வந்து ஆட்களை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற அந்த அரசியல்வாதிகள் முன்னாடி நம்ம வந்து வெறும் சினிமா வியாபாரம் மட்டும் பண்ணிட்டு அரசியல் வியாபாரத்துக்குள்ளே இப்போ தான் முத முதல்ல உள்ளுக்குள்ளே வந்திருக்கோம்னா எப்படி ஒரு பெரிய இம்பேக்ட் உருவாக்க முடியும் நீங்கள் நம்புறீங்க? அதுவும் இந்த ஆன்லைனுக்குள்ளே இருக்கிறத மட்டுமே நம்பி எப்படி வந்து பெருசாக பேசுகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, அரசியலில் வந்து அரசியல்வாதி ஆகிறதுக்கு முன்னாடி யாரை வேணாலும் நம்ம பகைச்சிக்கலாம். ஆனால் அரசியல்வாதி ஆனது பிறகு தம் நம்மளுடைய எதிரியை மட்டும்தான் பகைச்சிக்கணும். யாரை வந்து எதிர்த்து அரசியல் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் பகைச்சிக்கணுமே தவிர அதை தவிர்த்து வர எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைக்கிற தன்மை இருக்கணும். ஒரு மேடையில் உங்களை ஏற்றுறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மேடையில் அந்த மேடை சம்மந்தப்பட்டவங்க உங்களை வந்து கீழே இருக்கிற ரசிகர்களை மட்டுமே திருப்திப்படுத்துகிற மேடை வந்து ஒரு பெரிய இடத்த வந்து அரசியலை கொண்டு வந்து சேர்த்தாது. அதை தாண்டி எல்லாத்தையுமே கவரும்படியாக பேசணும். இப்போது ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் வந்து ரஜினி சார் வந்து பேசுகிறார். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏன்னா எல்லாத்தையுமே ரஜினி சாரை பார்த்து தான் விஜய் சார் வந்தார் ஃபீல்டுக்குள்ளேயே. ரஜினி சார் வந்து எப்படி அந்த சினிமாக்குள்ளே வந்து அவருடைய பாதை வந்து உருவாக்குனாரோ அந்த பாதையில் வந்து அவருக்கான ஃபாலோ பண்ணி அவரோட ரெஃபரன்ஸ் எடுத்து எத்தனை படங்கள் குருவி திரைப்படம் வரைக்கும் ஏன் வாத்தியா சூப்பர் ஸ்டார்னு வந்து பேசுகின்ற வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து ரஜினி சாரோட ரெஃபரன்ஸ் அவருக்கு தேவைப்பட்டுச்சு. குருவி திரைப்படம் வரைக்கும் யோசிச்சு பார்த்துங்க. அப்போ அந்த வரைக்கும் அவர் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஆனால் வளர்ந்த பிறகு ரஜினி சார்னா யாருனே தெரியாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறது லாஜிக்கே கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சில டைமிங்கை வந்து மிஸ் பண்ணிட்டார். இப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து உயிரோடு இருந்த டைம்லேயே நிறைய டைம் வந்து போய் பார்த்துருக்க பார்த்துருக்கணும். அரசியலில் வந்து தனக்குன்னு ஒரு கணக்கு இருக்குன்னா முன்னாடியே போய் பார்த்துருக்கணும். அதற்கு பிறகு போய் பார்த்தது ஒரு கண் துடைப்புக்காக போய் பார்த்தது அப்படிங்கிற விஷயம்லாம் கண் துடைப்புக்குன்னு இல்லை, பாசம் கூட இருந்திருக்கலாம். பட் ஆனால் அதை கண் துடைப்பாக தான் மக்கள் பார்ப்பாங்க, பொதுவான மக்கள் பார்ப்பாங்க. ஏன் அப்போ போய் பார்க்கல? இதெல்லாம் கணக்கு இருக்கணும். விஜயகாந்த் அவர்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் வந்து வெளிநாட்டில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்து இந்தியாவுக்கு வந்து சேர்றாரு. வந்து சேர்ந்த உடனே ரஜினி சார் வந்து அப்போது அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கிறாரு, ப்ளஸ் வந்து சினிமாலேயும் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அவரோட ஏஜ் என்ன? அவர் அவர் வந்து விஜயகாந்த் அவர்களை நேரில் போய் வீட்டில் போய் பார்த்தார். வீட்டில் போய் முத முதல்ல நேரடியாக போய் பார்த்தது, அவராக போய் வந்து பார்த்தது வந்து ரஜினி சார் மட்டும்தான், பெரிய நடிகர்கள். அப்போ யாருமே போய் பார்க்கல. இன்னொரு விஷயம் என்னென்னா, ரஜினி சாரோட வயதுக்கு அவர் அவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து எல்லாத்துக்கூடயும் கான்டாக்டில் இருக்காரு, மெனக்கிட்டு அவர் போய் நேரில் போய் பார்க்க ரெடியாக இருக்காரு. ஆனால் விஜய் சாரோட ஏஜுக்கு அவர் இன்னும் வேகமாக இருக்கணும், ஏன் அவர் இன்னும் ஸ்லோவாக இருக்கார் அப்படிங்கிற கேள்வி வரும்ல. அந்த கேள்விகளை நீங்கள் எங்கே போய் பதில் தேடுவீங்க? ஏதாவது கேள்வி கேட்டோம்னா அந்த கேள்வி கேட்குறவங்கள திட்டுனா போதும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள இருந்தீங்கன்னா வளரவே முடியாது அரசியலில். அப்போ அரசியல் உங்களை மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு வந்து உள்ளாக்கிடும், கேள்விக்கு உள்ளாக்கிரும். உன்னா உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்கிறேன், இவ்வளவு பொறுமையாக நிதானமாக எந்த ஒரு வார்த்தைகளுமே சொல்லாமல் நீ நேரடியாக பொறுமையாக தான் சொல்கிறேன். இதுவே உங்களுக்கு ஹர்ட் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் அரசியல் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது மற்ற கட்சிகளை சேர்ந்தவங்க நட்சத்திர பேச்சாளர்கள்னு வருவாங்க. சினிமாக்குள்ளே இருக்கவங்களே பல பேர் வந்து கண்டமேனிக்கு பேசுவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அவங்கள போய் திட்டிகிட்டு இருப்பீங்களா? அது யூடியூப்ல வந்து அங்கே நீங்கள் திட்டுறதெல்லாம் எடுத்து போட்டு நீங்கள் பேசுறதை எடுத்து போட்டு போட்டால் எங்களுக்கு கண்டென்ட் வந்துடும். நான் அதை கண்டிப்பாக பண்ணுவோம் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோ. யூடியூப்ல எல்லாமே கண்டென்ட் வந்து உருவாயிரும். ஆனால் அது ஓட்டா மாறாது பாப்பா, மாறவே மாறாது கண்ணுங்களா. அது ரொம்ப கஷ்டம். அரசியல்வாதிகள் உங்களை ஈஸியான சென்சிட்டிவான பர்சன்ஸாக மாற்றிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ கமல் சார் வந்து அரசியலுக்குள்ள வரும்போது ஏதாவது ஒன்று பண்ணிடுவார், முதல்ல முதலமைச்சர் வேட்பாளராக வர போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு கிடந்தாரு. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போய் இப்போ நிற்கிறாப்புல. ஸோ இப்போ விஜய் அவர்களுக்கு நிறைய கேட் பாஸை ஆல்ரெடி வந்து லாஸ்ட் இது பண்ணிட்டாங்க, பிடுங்கி விட்டாங்க. ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க முடியாமல் பிஜேபி கூட்டணி வச்சு நிற்கிது அப்படியே. ஏடிஎம்கேக்கு வந்து விஜய் அவர்களுடைய கூட்டணி வைக்கணுங்கிற ஒரு ஐடியா இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது, ஆசையெல்லாம் இருக்குது. ஆனால் அது எப்படி கொண்டு போகுதுன்னு அவங்க யோசிச்சுட்டு கிடக்குறாங்க. அதுக்கு இவர் கரெக்டான விதத்தில் முன்னாடியே ஒரு ஸ்டெப் எடுத்திருந்தாருன்னா பிஜேபி கழட்டி விட்டுருப்பாங்க. ஆனால் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்த நோக்கி டிவிக்கே வந்து நகரவே மாட்டேங்குதே. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை அரசியல் மட்டும் பண்ணிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஜெயிச்சதுக்கப்புறம் பண்ண வேண்டியது அறிக்கை அரசியல். இப்போதைக்கு என்ன விதமான வந்து விஷயங்கள் பண்ணாலும் முதல்ல போஸ்ட் ஒட்ட விட த தடுப்பாங்க. இன்னைக்கு கூட ஏதோ படகுல போயிட்டு வந்து தவெக பேர் போட்டிருந்தா உள்ள விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க. இதெல்லாம் நடக்கும் அரசியலுக்குள்ள, இது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதை வந்து ஃபேஸ் பண்ணணும், அதை தாண்டி ஜெயிக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்குது. இதை தாண்டாமல் அரசியல் பண்ண முடியாது. மிக முக்கியமான அரசியல் போஸ்டர் அரசியல் தான். ஒரு ஏரியாவில் போய் போஸ்ட் ஓட்டணும்னா போஸ்ட் ஓட்ட விட மாட்டான். அவன் அந்த போஸ்டர் ஒட்ட வேண்டிய இடத்த ஆல்ரெடி வந்து லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்குன்னு வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி போஸ்டர் ஓட்டுறது, பேனர் பண்ணுறதே பெரிய விஷயம். இதை கள அரசியல். நீங்கள் எவ்வளவு தூரம் வந்து ஃபேமில் வந்து நிற்கிறீங்க அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் ஒரு இம்பேக்டை உருவாக்கணும். நீங்கள் ஜெயிச்சிருவோம், நாங்கள் தான் சிஎம், அந்த இடத்துக்கு போகிறது அது இருக்கட்டும், நடந்தால் சரி, நட நடந்தால் நல்லது தான். ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதாங்கிறத முதல்ல யோசிச்சுட்டு அடுத்த விஷயங்களை பேசுங்க. ஆன்லைனுக்குள்ளே வருகின்ற உறுப்பினர்கள் மட்டுமே அரசியலில் வந்து பெரிய இம்பேக்ட் உருவாக்கிட முடியாதுங்க. களத்தில் உறுப்பினர் வரணும். கணக்காட்டலாம், என்கிட்ட ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க, ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னு வந்து சும்மா ஒரு என்ட்ரி வந்து வச்சு நம்ம கணக்கு காட்டிட்டு போயிடலாம். ஆனால் அது ஓட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகணும். ஓட்டில் ரிஃப்ளெக்ட் ஆனால் தான் அது மிகப்பெரிய இம்பேக்ட் உருவாக்க முடியும். நானும் டெய்லி ஏதோ விதத்தில் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு கிடக்கிறேன். நான் எதோ சொல்கிறது விமர்சனம் பண்ணுறேன், இல்லை வந்து நீங்கள் மற்றவங்களை அதை கேட்டேன் இதை கேட்டேன் எல்லாத்தையும் தான் கேட்டிருக்கேன். பல பழைய வீடியோவில் எடுத்து பாருங்கள். ரஜினி சார் வந்து அரசியலுக்குள்ள வரும்போது அவருக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கும் போதும் சரி, அவர் மேலே வந்து விமர்சனங்களுக்கு நான் பதில் சொல்லிட்டு தான் இருந்திருக்கிறேன். நான் அதே மாதிரி வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான இடத்த நோக்கி நகர்ந்து போகிறாருன்னா இப்போ அவர் மேலே தேவையில்லாத விமர்சனங்களை வந்து மற்ற கட்சிகள் வச்சாலும் அதையும் கேள்வி தான் கேட்க போகிறோம். ஒரு மாற்று சக்தியாக விஜய் அவர்கள் மாறுவதற்கு முன்னாடி தன்னை சுற்றி பல ஏமாற்று சக்திகளை விஜய் அவர்கள் கூட வச்சிருக்காரு அப்படிங்கிறத அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் உணர்ந்து உணர மாட்டேன்றாங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான விஷயமா இருக்குது. மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. மறுபடியும் நிறைய இருக்குது டிஸ்கஸ் பண்ண வேண்டியதை நாளைக்கு பார்த்துக்கலாம்.